நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு பகுதியில் சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்திற்கு மழைநீர் கால்வாய் செல்கிறது. இந்நிலையில் மழைநீர் கால்வாய் பகுதியை சுற்றியுள்ள வீடுகளில் மழைக்காலங்களில் மழைநீர் புகுந்து பாதிப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. தற்போது பருவமழை துவங்குவதற்கு முன்பு அப்பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாயை நகராட்சி நிர்வாகம் தூர்வாரி மழைநீர் வீடுகளுக்குள் புகாதபடி சீரமைத்து தர அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் பிரியா கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் மூலம் ஜேசிபி வாகனம் கொண்டு முக்கோணம் பகுதியிலிருந்து குருசடி காலனி வரை உள்ள மழைநீர் கால்வாய் தூர்வாரும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நடைபெறும் அப்பணிகளை இருபத்தி ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆய்வு செய்தார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.